அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ரமலான் மாதம் நம்மிடையே வந்துவிட்டது. ரமலான் பிறையும் தெரிந்துவிட்டது. இந்த ரமலான் மாதத்தை நம்ம கண்ணியப்படுத்தக்கூடிய வகையில் நம்ம எல்லோருமே அதிக அளவு அமல் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கு ரமலான் பிறை ஒன்று. தொடர்ந்து ஸஹர் பயானை நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான தலைப்புகளில் மார்க்க சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம பேச போகிறோம். எனவே உங்களுக்கு எந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுமோ அதை நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அது சம்பந்தப்பட்ட வீடியோக்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதாவது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு எந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கணுமோ அதை நீங்கள் கமெண்டில் தெரிவிச்சிங்க அப்படின்னா நம்முடைய வஜீஃபா கேர்ள் சேனலில் நம்ம அதை போடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். இது அப்படி கிடையாது. மார்க்க விஷயங்களை மட்டும் நீங்கள் கேட்கணும். அது சம்மந்தப்பட்ட வீடியோக்களை நம்ம ஒவ்வொரு நாளும் ஸஹர் பயானில் நம்ம பார்க்கலாம். இந்த விஷயங்களை நம்ம முற்றிலும் நன்மைக்காக மட்டும்தான் செய்கிறோம். அதனால் இந்த பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே இதை அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். இதற்கான நற்கூலி உங்கள் அனைவருக்குமே கிடைக்கும். இன்னும் நபி அவங்க ஒரு ஹதீஸில் சொல்லியிருக்காங்க, மார்க்க விஷயத்தை நம்ம மற்றவங்களுக்கு அறிவிக்கிறது அப்படின்னா சிகப்பு ஒட்டகங்களை தர்மம் செய்யக்கூடிய நன்மையை அல்லாஹ் நமக்கு கொடுக்கிறானாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஏராளமான சிறப்பு இருக்குது. எனவே இந்த பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே இதை அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா ரமலானை வரவேற்போம். இந்த ரமலானில் நம்ம எப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம பேணி காக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இதோ வரப்போகுது வரப்போகுது அப்படின்னு ரமலான் நம்மிடையே வந்துவிட்டது. ஒவ்வொரு வருஷமும் ரமலான் நம்மக்கிட்ட உற்சாகமாக தான் வருது. ஆனால் இதை நம்மள பலரும் இதை சரிவர கடைபிடிக்கிறதுக்கு தயாராக இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னும் நிறைய வேலை இருக்குது, நிறைய தொழிலை பார்க்கணும், படிக்கணும் இப்படிங்கிற சில காரணங்களை சொல்லிட்டும் சில பேர் இருப்பாங்க. இன்னும் சிலர் சஹருக்கு என்ன செய்யலாம், இஃப்தாருக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறதுலையே நோன்பை கழிச்சிருவாங்க. இன்னும் சிலர் சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க. இன்னும் சிலர் பிறையை பற்றி கருத்து வேறுபாடு சொல்லிட்டு இருப்பாங்க. இன்னும் சிலர் தராவிகை பற்றி கருத்து வேறுபாடு சொல்லிட்டு இப்படியே நேரத்தை கழிக்கக்கூடியவங்களும் நம்மள இருக்காங்க. நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் தாலா நம்மை அந்த போன்ற மனிதர்கள்லேருந்து காப்பாற்றட்டும். வருஷத்தில் ஒரு முறை தான் இந்த ரமலான் நமக்கு கிடைக்குது. அதையும் நம்ம அற்ப காரணங்களுக்காக பாழாக்கி விடக்கூடாது. இன்னும் எத்தனையோ நபர்கள் நமக்கு தெரிஞ்சவங்க, இன்னும் பழகினவங்க, இன்னும் நமக்கு பிரியமானவங்க போன ரமலானில் இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த ரமலானில் நிறைய பேர் அல்லாஹ்விடத்தில் போய் சேர்ந்திருப்பாங்க.
இன்னும் சில பேர் உடல் ஆரோக்கியம் இல்லாமல் இந்த ரமலானில் அதிக அளவு அமல் செய்ய முடியாதவங்களும் இருக்காங்க. அதனால் நமக்கு கிடைத்த இந்த ரமலானை நம்ம நல்ல முறையில் பயன்படுத்தணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம எல்லோருமே முன்கூட்டியே திட்டமிட்டு அதை நம்ம செயல்படுத்தணும். இதனால தான் அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் சொல்கிறான், உங்களில் எவர் செயல்களால் மிகவும் அழகானவர் என்பதை சோதிப்பதற்காக அவன் மரணத்தையும் வாழ்வையும் படைத்தான். மேலும் அவன் யாவற்றையும் மிகைத்தவன், மிக மன்னிப்பவன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சூரா முல்குல ரெண்டாவது வசனத்தில் சொல்கிறான். அல்லாஹ் தஆலா நம்மளை படைச்ச நோக்கமே அல்லாஹ் தஆலாவை தூய்மையான எண்ணத்தோட நல்ல அமல்கள் செய்யறதுக்காக தான். அதனால தான் இந்த ரமலான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ரமலானை நம்ம ஒருபோதும் தவற விட்டுறக்கூடாது. இன்னும் நபி அவங்க சொல்கிறாங்க, சொர்க்கத்தில் ரய்யான் என்று கூறப்படும் ஒரு வாசல் இருக்கிறது. மறுமை நாளில் அதன் வழியாக நோன்பாளிகள் நுழைவார்கள். அவர்களைத் தவிர வேறு எவரும் அதன் வழியாக நுழைய மாட்டார்கள். நோன்பாளிகள் எங்கே என்று கேட்கப்படும். உடனே அவர்கள் எழுவார்கள். அவர்களைத் தவிர வேறு எவரும் அதன் வழியாக நுழைய முடியாது. இன்னும் நம்மள பலர் ரமலான் என்றாலே நோன்பு மட்டும்தான் நினைவுக்கு வரும். காலையிலிருந்து மாலை வரை நம்ம எதுவுமே சாப்பிடாம இருக்கணும் அப்படிங்கிறது தான் நோன்பு அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கோம். அது கிடையாது. ரமலான் என்பது அமைதிக்கான மாதம், உடல் ஆரோக்கியத்திற்கான மாதம், நல்ல அமல்கள் எந்த இடையூறும் இல்லாமல் செய்ய ஏற்ற மாதம், அல்லாஹ்வின் மன்னிப்பையும் கருணையையும் பெற்றுத்தரும் மாதம், சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படும் மாதம், நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம், அல் குர்ஆன் அதிகமாக ஓத ஏற்ற மாதம், பாவங்களை விட்டு விலகி நல்லோர்களாக மாற ஏற்ற மாதம், அல்லாஹ்வை நெருக்க ஏற்ற மாதம், தான தர்மங்கள் அதிகம் செய்ய ஏற்ற மாதம், உபரியான தொழுகைகள் தொழ ஏற்ற மாதம். சுபஹானல்லாஹ், இவ்வாறு சொல்லிக்கொண்டே போகலாம் ரமலான் மாதத்தை பற்றி. இப்படி சிறப்புகள் நிறைந்த ரமலான் நம்மிடையே வந்துவிட்டது. ரமலான நோன்போட நம்ம நிறுத்திக்காம நம்மளுடைய சக்திக்கு தகுந்தபடி அதிக அளவு அமல் செய்யக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ரமலானுக்கு இப்போ எப்படி தயாராகணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். நம்மள பலர் சரியாக தொழ மாட்டோம், குர்ஆன் ஓத மாட்டோம், பாவங்கள்லேருந்து விலகி இருக்க மாட்டோம். ரமலான் வரும் பொழுது பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஷைத்தான் இப்படித்தான் நம்மளை ஏமாத்திக்கிட்டே இருப்பான். ரமலான் வரும்போது பார்த்துக்கலாம், இன்னும் ரமலான் வந்துருச்சு அப்படின்னா பத்து நாள் போகட்டும் பார்த்துக்கலாம், அதற்கு பிறகு இருபது நாள் போகட்டும் பார்த்துக்கலாம், அதற்கு பிறகு கடைசி பத்து நாள் போகட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே கடைசி வரைக்கும் ஒரு அமலை கூட நம்மளை செய்ய விடாமல் ஷைத்தான் தடுத்துக்கிட்டே இருப்பான். மேலும் சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம். முதல்ல பாவங்கள்லேருந்து நம்ம விலகி இருக்கணும்.
இந்த பாவத்தின் பக்கம் திரும்ப நம்ம போக மாட்டோம் அப்படிங்கிற உறுதியான எண்ணத்தோட நம்ம தௌபா செஞ்சு நம்ம அல்லாஹ்விடத்தில் உதவி கேட்கக்கூடியவங்களாக இருக்கணும். அடுத்தது அமல்கள் செய்ய நம்ம திட்டமிடணும். நம்ம ஒரு ஊருக்கு பயணம் செய்ய போகிறோம் அப்படின்னா அல்லது ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா அதை பற்றி நம்ம எவ்வளோ யோசிப்போம், எவ்வளோ திட்டமிடுவோமோ அதே போல் நம்ம ரமலானை எப்படி நம்ம வந்து உபயோகப்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அழிந்து போகக்கூடிய உலகிற்கே இவ்வளவு முக்கியத்துவம் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அழிவே இல்லாத மறுமை வாழ்க்கைக்கு நம்ம எந்த அளவு தயார்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். அடுத்தது இந்த ரமலானில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா ரமலானை பற்றி நம்ம நல்ல முறையில் அறிந்து வச்சுக்கணும். நமக்கு தெரியாத விஷயங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை கேட்டு தெரிஞ்சுக்கணும். சஹர் எப்படி செய்யணும், அதற்கு என்ன சிறப்பு இருக்குது, இன்னும் நோன்பு வச்சா என்ன சிறப்பு, நோன்பு வச்சா என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இது போல் சந்தேகங்களை எல்லாத்தையுமே நம்ம தீர்க்கிற வகையில் நம்ம அதற்கான விஷயங்களை நம்ம தேடி வச்சுக்கணும். இன்னும் இந்த ரமலானில் மன இச்சைகளை நம்ம வீழ்த்தணும். உள்ளத்துக்கு எதிராக நம்ம யுத்தம் செஞ்சு அல்லாஹ்விடம் பணிய செய்ய வைக்கணும். அடுத்தது இந்த ரமலான் மாசத்துல நம்ம தர்மம் செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்களுக்கு நல்லதை வாரி வழங்குபவர்களாக இருந்தார்கள். ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க ரமலான் மாதத்தில் நபி அவர்களை சந்திக்கும் வேளையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகம் வாரி வாரி வழங்குவார்கள். ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மை சந்திக்கும் போது மழை காற்றை விட அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாரி வழங்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. இந்த ஹதீஸுக்கு என்ன விளக்கம் சொல்கிறாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வழங்கிய கொடை எல்லா வகையான கொடைகளாகவும் இருந்திருக்கு. அதாவது அவங்க செல்வத்தை மட்டும் தர்மமாக கொடுக்கல, கல்வி கற்றுக் கொடுக்கறது, அல்லாஹுக்காக மார்க்கத்தை உயர்த்துறது எப்படி, உயிரையும் பொருளையும் தியாகம் செய்யறது எப்படி, அல்லாஹ்விற்கு பிடித்த அடியாராக வாழ்ந்து காட்டுறது எப்படி அப்படிங்கிறது எல்லாமே அவங்க ஒரு தர்மமாகவே செஞ்சுருக்காங்க. மேலும் மனித குலத்திற்காக அவங்க எல்லா வழிகளிலும் நன்மை எப்படி கிடைக்கணும் அப்படிங்கிறத அவங்க யோசிச்சிருக்காங்க. இன்னும் தேவையுடையவர்களுக்கு தேவையை நிறைவேற்றுவது, பசித்தோருக்கு உணவளிப்பது போன்ற எல்லா விஷயங்களையும் நபி அவங்க செஞ்சுட்டு இருந்திருக்கிறாங்க. தர்மம் செய்யறது அப்படின்னா செல்வத்தை பிறருக்கு கொடுக்கறது மட்டும் அல்லாமல் நம்மக்கிட்ட உள்ள நல்ல விஷயங்களை தர்மம் செய்யறது அப்படிங்கிறது நபி அவங்களுடைய ஒரு வழி. எனவே இந்த ரமலான் மாதத்தை நம்ம இதற்காகவும் பயன்படுத்தி கொள்ளணும். அடுத்தது இந்த ரமலான் மாதத்தில் நம்ம அதிகம் செய்ய வேண்டிய ஒரு அமல் அப்படின்னா குர்ஆனை அதிக அளவு ஓதுறது. அல் குர்ஆன் தான் இம்மை மறுமைக்கு தேவையான அனைத்துமே இருக்குது. அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய ஒவ்வொரு அடியானும் அல் குர்ஆனை ஓதுவதையும் கேட்பதிலும் இன்பம் காண்பார்கள். ரமலான் மாதம் எத்தகையதென்றால் அதில்தான் மனிதர்களுக்கு முழுமையான வழிகாட்டியாகவும் தெளிவான சான்றுகளை கொண்டதாகவும் நன்மை தீமைகளை பிரித்தறிவிப்பதுமான அல் குர்ஆன் இறக்கி அருளப்பெற்றது அப்படின்னு சூரா பக்ராவில் அல்லாஹ் சொல்கிறான். எனவே ரமலான் மாசத்துல அதிக அளவு குர்ஆனை ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்னும் அதை ஓத தெரிஞ்ச மொழியில் ஓத கற்றுக்கணும். இன்னும் அதை ஓத கற்றுக்கிறத நம்ம இந்த மாதத்தில் தொடங்கவாவது செய்யணும். அடுத்தது நம்ம இந்த ரமலானில் செய்யக்கூடிய ஒரு அமல் என்ன அப்படின்னா உம்ரா செய்யறது. நபி அவங்க சொன்னாங்களாம், ரமலானில் செய்யப்படும் ஒரு உம்ரா என்னோடு ஹஜ்ஜு செய்வதற்கு நிகராகும் அப்படின்னு. எனவே நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த உலக வாழ்க்கைக்காக எவ்வளவோ செலவு செய்கிறோம். ஆனால் ஹஜ்ஜு செய்யணும், உம்ராவு போகணும் அப்படின்னு நம்மள பலருமே பணம் அதற்காக சேர்த்துறது கிடையாது. எனவே இந்த ரமலான்லையாவது நீங்கள் முயற்சி பண்ணி அதற்கு நீங்கள் தயாராகி கொள்ளுங்க. இன்னும் இந்த ரமலான் மாதத்தில் நன்மைகளை அதிகம் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். ஒவ்வொரு முறை ரமலான் வரும்போதும் நன்மைகளை வாரி வழங்கும் மாதமாகவே நம்மிடம் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நம்ம தான் நம்ம அலட்சியமாக நம்ம விட்டுறோம். ரமலான் மாதம் வந்துச்சு அப்படின்னா நோன்பு கஞ்சி வாங்கவும் வடை சமோசா வாங்கவும் தான் நம்ம போட்டி போட்டுட்ருக்கோம். ஆனால் அமல் செய்கிறதுல நம்மள பலரும் போட்டி போடுறது கிடையாது. அதனால தான் அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் சொல்கிறான், நற்செயல்களின் பால் நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மாதத்தில் அதிக அளவு நல்லமல் செய்கிறதுல நம்ம முந்திக்கணும். ரமலான் மாதத்தில் மற்றவங்க நோன்பு வைக்கல, ஆனால் நம்ம வச்சுருக்கோம் அப்படின்ற ஒரு இருமாப்பிலேயே இருக்காமல் அவங்க குர்ஆன் ஓதுறாங்க, இன்ஷா அல்லாஹ் நம்ம அதை விட அதிகமாக ஓதணும். இன்னும் அவங்க தஹஜ்ஜத் தொழுகிறாங்க, இன்னும் நம்மளும் அதை விட இன்னும் நிறைய நஃபிலான வணக்கங்களை அதிகம் செய்யணும், இன்னும் அவங்கள விட நம்ம அதிக அளவு தர்மம் செய்யணும் அப்படிங்கிறதுல நம்ம எல்லோருமே கவனம் செலுத்தணும். இன்னும் நம்ம இந்த ரமலானில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, செய்யக்கூடிய அமல்களை விளம்பரப்படுத்தக்கூடாது. அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்றைக்கு நம்மள பலரும் தூங்குறது, சாப்பிட்றது, உடை அணியறது, இன்னும் இஃப்தார் உணவு, சஹர் உணவு, தஹஜ்ஜத் தொழுகை, இது போல் எல்லா விஷயங்களுமே புகைப்படம் எடுத்து ஸ்டேட்டஸாக வச்சுட்டு இருக்காங்க. அல்லாஹ் தஆலா நம்ம எல்லோருமே இப்படிப்பட்ட மனிதர்கள்லேருந்து காப்பாற்றணும். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய எல்லா செயல்களையுமே எழுதுறதுக்கு அல்லாஹ் தஆலா மலக்குமார்களை வச்சிருக்கிறான். அதை நம்ம மறக்கக்கூடாது. அதனால் நம்ம செய்கிற எந்த ஒரு அமல்களையுமே நம்ம விளம்பரப்படுத்தக்கூடாது. முடிஞ்ச அளவு மற்றவங்களுக்கு நம்ம உதவியாக இருக்கணும். மற்றவர்களுடைய வீட்டில் நோன்பு வைக்கிறதுக்கு ஏதாவது உணவு இருக்கா இல்லையா, அவங்களுக்கு ஏதேனும் உணவு முடியுமா, இப்படிப்பட்ட நல்ல விஷயங்களில் தான் நம்ம கவனம் செலுத்தணும். எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்த இந்த ரமலான் மாதத்தை நம்ம அதிகளவு அமல் செய்யக்கூடியவங்களாகவும் இம்மை மறுமைக்கு பிரயோஜனம் தரக்கூடியதாகவும் நம்ம ஆக்கி கொள்ளணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த புனித ரமலான் மாதத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்ததற்கு முதல்ல நம்ம நன்றி செலுத்தணும். இன்னும் ரமலானை அடைந்த ஒவ்வொருவருமே அதிக அளவு அமல் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னும் இந்த ரமலானில் எதை செய்யக்கூடாதோ அதிலிருந்து விலகி இருக்கணும். எனவே பாவங்களை விட்டு விலகியும் நன்மை செய்யவும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்குமே நசீபாக்கி கொடுப்பானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே அதிக அளவு ஷேர் பண்ணுங்க. இன்னும் எந்த தலைப்பில் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஸஹர் பயான் வேணும் அப்படிங்கிறத பற்றி கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இன்ஷா அல்லாஹ் அதை பற்றிய வீடியோக்களை நம்ம ஒவ்வொரு நாளும் ஸஹர் பயானில் போடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.